Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் இன்றைக்கும் நம்மோடு பேசுகிறவராயிருக்கிறார். இந்த சூழ்நிலைகள் நடுவிலே, உங்களுடைய பிரச்சனைகள் மத்தியிலே, உங்கள் போராட்டங்கள் மத்தியிலே நீங்கள் யாரையும் பார்த்து எந்த விதத்திலும் மனம் கலங்காதிருங்கள். எந்த பிரச்சனைக்கும் கர்த்தர் ஒரு முடிவை கொண்டு வருவார். எந்த சூழ்நிலையும் ஒரு மாற்ற வல்லவராக இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் தேவன் நமக்கு உ- உதவிக்கரமாக இருக்கிறார். அவருடைய வல்லமை மாறாது, அவருடைய வார்த்தை மாறாது, அவருடைய கிருபை மாறாது. அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே உங்களுக்கும் எனக்கும் தேவன் ஒரு நம்பிக்கையான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நம்முடைய விண்ணப்பங்களின் படியெல்லாம் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் இந்த காலை வேளையிலே நம்மோடு பேசுகிற வார்த்தையை பார்ப்போம். நூற்றி எட்டாம் சங்கீதம் ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உமது பிரியர் விடுவிக்கப்படும் பொருட்டு உமது வலது கரத்தினால் ரட்சித்து எங்கள் ஜெபத்தை கேட்டருளும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதக்காரனுடைய விண்ணப்பத்தை பாருங்கள். உங்களுடைய பிரியர் விடுவிக்கப்படும்படி. யார் கர்த்தருடைய பிரியர்? கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிறவர்கள், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்கள், கர்த்தரை ஸ்தோத்தரித்து நன்றி சொல்ல செலுத்துகிறவர்கள், கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறவர்கள், கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற ஜனங்கள், கர்த்தர் மேல் விசுவாசத்தோடு வாழ்கிற ஜனங்கள், அவருக்கு பிரியமான ஒரு பாத்திரங்களாய், அவர்களுக்கு எல்லாவற்றிலும் கர்த்தரே எல்லாம் எல்லாமாய் இருக்கிற ஒரு சந்ததிகளாய் காணப்படும் பொழுது பிரியர் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். தாவீதை பார்த்து சொன்னார், தாவீது எனக்கு பிரியமானவன் என்று சொல்லி கர்த்தர் தாவீதோடு இருந்து அவனுக்காக எல்லாவற்றிலிருந்து அவனை விடுவித்தார். இங்கு பாருங்கள், நாம் விடுவிக்கப்பட வேண்டும். அவருடைய வலது கரம் நம்மை ரட்சிக்க வேண்டும். உங்கள் குடும்பத்தில் எத்தனையோ பேர் இன்னும் மனம் திரும்பாமல் ரட்சிக்கப்படாமல் இருக்கலாம். நீங்கள் கூட ஆண்டவருக்கு பிரியமில்லாத சில பாவங்களிலே, ஆண்டவருக்கு பிடிக்காத சில காரியங்களிலே சிக்கி கொண்டிருக்கலாம். விடுதலையற்ற சூழ்நிலையில, ஆண்டுகள் முடிந்து போகிற சூழ்நிலையில கூட ஒரு மனம் திரும்புதல் இல்லாமல் இருக்கலாம். இன்னும் சில பிரச்சனைகளில் சிக்கிக்கொண்டு விடுதலையாகாமல் இருக்கலாம். இன்னும் சில போராட்டங்களிலே சிக்கிக்கொண்டு விடுதலையாகாமல் இருக்கலாம். இன்றைக்கு ஒரு ஜெபம் ஏறெடுக்கப்பட வேண்டும். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஜெபம் மிகவும் பிரியமானது. காரணம் என்ன? அவர் ஜெபத்தை கேட்கிறவர். ஹல்லேலூயா. விண்ணப்பங்களுக்கு செவி கொடுக்கிறவர். நம்முடைய சத்தத்துக்கு அவர் பதில் கொடுத்து நடத்துகிறவர். ஆகவே எங்கள் ஜெபத்தை கேட்டருளும். குடும்பமாய் ஜெபியுங்கள், தனியாய் ஜெபியுங்கள். இன்றைக்கு வாலிப பிள்ளைகள் ஜெபியுங்கள். இன்றைக்கு நம்முடைய ஜெபத்தை கேட்டு அவருடைய வலது கரத்தினாலே ரட்சிக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய வலது கரத்தின் வல்லமை பயங்கர பராக்கிரமம் செய்கிற கரம். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய நெருக்கத்திலே, இக்கட்டிலே தங்களுடைய போராட்டத்தின் மத்தியிலே, சிறையிருப்பின் மத்தியிலே அவர்கள் கூப்பிட்டார்களாம், அவர்கள் கூக்குரலிட்டார்கள். அவர்கள் சத்தத்தை தேவன் கேட்டு வலது கரத்தை நீட்டி அவர்கள் சத்துருக்களிலிருந்து அவர்களை விடுவித்தாராம். இன்றைக்கு உங்களை விடுவிப்பார், உங்கள் பிள்ளைகளை விடுவிப்பார், உங்கள் பிரச்சனையிலிருந்து விடுவிப்பார், குடிப்பழக்கத்திலிருந்து விடுவிப்பார், இன்றைக்கு கஷ்டத்திலிருந்தும் கடன் பிரச்சனையிலிருந்து விடுவிப்பார், வியாதி படுக்கையிலிருந்து விடுவிப்பார், எதிலெல்லாம் உங்களை கட்டி வைத்திருக்கிற அந்த கட்டுகளிலிருந்து விடுவிப்பார். பயப்படாதிருங்கள், நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். வாலிப பிள்ளைகள் இன்றைக்கு கர்த்தருக்கு பிரியமானதை செய்யுங்க. இன்றைக்கு உலக மாம்சம் பிசாசு என்று சொல்லி இந்த பாவத்தின் காரியங்களை பிரியப்படுறதை விட்டுட்டு கர்த்தருக்கு பிரியமானவர்களாய், கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிற பிள்ளைகளாய் மாற்றும்படி ஒப்பு கொடுக்குறீங்களா? இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். உங்களை விடுவிப்பார். கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, உமது பிரியராக எங்களை நீர் விடுவிக்கிறவராய், வலது கரத்தினாலே ரட்சிக்கிறவராய் வெளிப்பட்டிருக்கிறதற்காக நன்றி. இந்த ஆண்டு கடைசியில கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் சத்தத்தை கேட்கிறவரே, விண்ணப்பத்துக்கு செவி கொடுக்கிறவரே, கண்ணீரை காண்கிறவரே, இப்பொழுது ஒவ்வொருவரையும் வலது கரத்தினாலே ரட்சிக்கும்படி ஜெபிக்கிறேன். வாலிப பிள்ளைகளை தொடும்படி ஜெபிக்கிறேன். கீழ்ப்படியாமல் முரட்டாட்டமாய் பிடிவாதமாய் ஆண்டவரே இன்றைக்கு பாவத்தில் மூழ்கி இருக்கிற, இருதய கடினத்தில், கசப்பில், வெறுப்பில், மாம்சத்தில் மூழ்கி இருக்கிற பிள்ளைகளை விடுவிக்கும்படி, கணவன் மனைவியை விடுவிக்கும்படி, பிள்ளைகள் பெற்றோரை விடுவிக்கும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. உமக்கு பிரியமானதை செய்ய போதித்தருளும். உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவாராக என்று தாவீது ஆண்டவர் உம்மை நோக்கி ஜெபிக்கிற ஜெபத்தின்படியே இன்றைக்கு ஜெபிக்க உதவி செய்யும். நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் உமது பிரியராயிருக்கிறபடினாலே நீர் எங்களை விடுவிக்கிற வலது கரத்தை இப்பொழுது நீட்டி தொடுகிறீர். உமக்கு நன்றி. பிசாசின் பிடியிலிருந்து, கடன் பிரச்சனையிலிருந்து, வியாதி படுக்கையிலிருந்து, ஆண்டவர் சோர்விலிருந்து, பலவீனத்திலிருந்து, ஆண்டவர் துக்கத்திலிருந்து ஆண்டவரே விடுவிக்கும்படி ஜெபிக்கிறோம். சிறைப்பட்டு போன ஒவ்வொரு சூழலிலிருந்து விடுவிக்கும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தர் வலது கரம் ரட்சிப்பதாக. மனம் திரும்பாத ரட்சிக்கப்படாத குடும்பத்தினர் இந்த ஜெபத்துக்கு பிறகு ரட்சிக்கப்படும்படி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும், பலப்படுத்தும், தேவைகளை சந்தியும், எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ, கர்த்தருக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. மனுஷருக்கு பிரியமா இல்லாமல், உலகத்துக்கு பிரியமா இல்லாமல், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கிற பிள்ளைகளாய், கர்த்தரை ஆராதிக்க பிரியமா இருக்கிற பிள்ளைகளாய், கர்த்தரில் மனமகிழ்ச்சியோடு பிரியமாய் உம்மை சேவிக்கிற பிள்ளைகளாய், ஆண்டவரே உமக்காக ஊழியம் செய்கிறதில் பிரியமுள்ளவர்களாய் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் நம்மேல் பிரியமா இருக்கிறார். ஆகவே நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக அவருக்கு பிரியமானதை செய்வோம். அவர் வலதுகரம் நம்மை ரட்சிக்கும். God bless you.